எல்லாருமே அம்மாவுக்கு வந்து இன்றைக்கி பிரசாதம் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நாள் கழித்து அம்மா வந்து வெயிட் பண்ணி மக்களை சந்திக்க வந்திருக்காங்க. என்னென்னா இப்போ கோயில் வேலை நடக்கிறதுனால நம்ம ரொம்ப நாளாக வழிபாட்டுக்கு அம்மா வரல. இப்போ தான் எல்லோரும் கேட்டுக்கிட்டதுனால தான் அம்மா வந்து இவ்வளோ வழிபாட்டுக்கு இவ்வளோ சீக்கிரமாக வந்திருக்காங்க. இல்லை காலங்கள் நிறைய ஆயிருந்திருக்கும். எல்லாரும் மஞ்சள் அரைச்சி அம்மாவுக்கு பூசணும், அந்த பாக்கியத்தை எங்களுக்கு கொடுக்காம இருக்கீங்க, எப்போ நம்ம கோயில் அம்மாவை பிரதிஷ்டை பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டுக்கே இருந்தாங்க. அதுக்காக தான் அம்மா வந்து வழிபாட்டை என்றைக்கு தடை இருக்கக்கூடாதுன்ட்டு அம்மா வந்து ஒரு அருமையான இடத்துல அம்மா வந்து ரொம்ப சந்தன மரத்துக்கு அடியில் அம்மா வந்து அருளை வழங்க மக்களுக்கு காத்துட்ருக்காங்க. இந்த பூஞ்சோலையே அம்மாவுக்கு பெரிய கோயில் தான், சொர்க்கம்தான். அப்படிப்பட்ட இன்னைக்கு ஒரு திருநாளில், இந்த மாசி திருநாளில் நல்ல நாளில் அம்மா வந்து பிரதிஷ்டை ஆயிருக்காங்க. இன்றைக்கி அம்மாவை பார்க்குறதுக்கு அவ்வளோ கூட்டங்கள் வந்து அவங்களுக்கு அந்த அதான் இவ்வளோ நாள் கழிச்சு வந்திருக்காங்க இல்லையா, அதை பார்க்குறதுக்காக அவ்வளோ பேர் வந்திருக்காங்க. இன்றைக்கி காலையிலேருந்து மஞ்சள் நம்ம மிளகாத்தை எல்லாம் அரைச்சி அம்மாவுக்கு வேண்டுதல் நிறைவேற ஒரு காரியங்களும் செஞ்சிட்ருக்காங்க. இப்போ பாப்பா அவங்க எல்லாருமே புதுசாக வந்திருந்தாலும் அம்மாவை பார்க்க வந்து அவங்களுக்கு நீர் கொடுத்தாங்க. அதை அவங்ககிட்டே கேட்போம், எப்படி அம்மா வந்து அந்த பிரசாதத்தை பருகுனாங்க அப்படின்னு. பாப்பா, அம்மாவுக்கு நீர் கொடுத்தீங்க இல்லையா, எப்படி இருந்துச்சு அந்த உணர்வு?
ஆமா, நல்லா இருந்துச்சு.
ஆ
கொடுத்தோடனே அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க,
ஆ இங்கிலீஷ் தமிழ்லன்னா அதுக்கு என்ன வார்த்தை?
ஏத்துக்கிட்டாங்க.
ஏற்றுக்கிட்டாங்க, சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டாங்க. அது வந்து சொல்லுவாங்க இல்லையா, கல் சிலை நீர் பருகுமா அப்படின்னு. அதை பற்றியான உங்கள் உணர்வு எப்படி?
கல் சிலை பருகாது, ஆனா வந்து கடவுள் இருந்தா அது ஏத்துக்கிடுவாங்க.
ம் ம் கடவுள் எங்கே அந்த உயிரோட்டம் இருக்கோ அங்கே வந்து மக் பக்தர்களோட அந்த வேண்டுதலோ பிரசாதங்களோ அவங்க வந்து எடுத்துக்கிடுவாங்க அப்படின்னு சொல்கிறீங்க, அப்படித்தானே?
அங்க ஆ
அப்போ உங்களோட பிரசாதத்தை அம்மா வந்து ரொம்ப சந்தோஷமாக, அது முதல் முறையாக இன்றைக்கி தான் பிரதிஷ்டை ஆகியிருக்காங்க. அந்த நாளில் எடுத்துக்கிட்டது எவ்வளோ பெரிய புண்ணியம். அம்மாவுக்கும் சந்தோஷம், உங்களுக்கும் சந்தோஷம் தானே?
ஆ சந்தோஷம்.
ஆமாம். பாப்பா, நீ கொடுத்தியா?
நான் கொடுத்தேன்.
கொடுத்தியா? எத்தனை இடம் கொடுத்த?
ரெண்டு டைம்.
ரெண்டு டைம். எல்லாம் ஒரு டைம் தானே கொடுப்பாங்க, நீ மட்டும் எப்படி ரெண்டு டைம் கொடுத்த?
டெஸ்ட் பண்ணி பார்த்தேன்.
ஆ, டெஸ்ட் பண்ணியா அம்மாவை?
அம்மா குடிச்சிட்டாங்க.
ஆ ஆ அம்மாவை நம்பணும்.
குடிச்சிட்டேன்.
நம்பினா வந்து இன்னும், ஆமாம், இன்னும் வந்து அவங்க நிறையா இப்போ நிறையா வீடியோக்களில் பார்த்துருப்பீங்க, ஒவ்வொருத்தவங்க ஸ்பூனில் அப்படியே இந்த பழச்சாறு, மாதுளம் பழச்சாறு எல்லாம் கொடுப்பாங்க.
ம், நம்புனவங்களுக்கு கைவிட மாட்டாங்க. ம்.
அதை அப்படியே உரிவாங்க. அதில் ஒன்றும் போலியோ அவங்க மாயாஜாலமோலாம் பண்ணுறதில்ல. ஒரு ஸ்பூனை எடுத்து ஒரு கேமராவுக்கு முன்னாடி கொடுக்குறாங்க. அது எந்த விக்கிரகமாக இருந்தாலும் நம்ம வந்து வராகி விக்கிரகம் இப்போ வந்து அதிக சக்தியோடு இந்த கலியுகத்தில் நிறைய அவதாரம் எடுத்து நிறையா மக்களுக்கு அருள் கொடுத்துட்ருக்காங்க. அந்த மாதிரி அதெல்லாம் பொய்யெல்லாம் இல்லை, அது நடக்கிறது தான் அவங்க எடுத்து கொடுக்குறாங்க. அது நம்புறதும் நம்பாததும் அது பார்க்குறவங்களோட விஷயம், புரிஞ்சுக்கிறவங்களோட விஷயம். அம்மாவோட பக்தர்கள் நிறைய உலகம் பூரா இருக்காங்க.
நீங்களும் அவங்களையும் வாழ்த்துங்க, அவங்க உங்களையும் வாழ்த்துவாங்க.
சரி, அப்படியே அங்கேயும் கேளுங்க. அதான் நல்ல விஷயம். இப்போ நல்லா அரைச்சிட்ருக்காங்க.
மஞ்சள் நல்லா அரைச்சிருக்காங்களா?
ம், நல்லா அரைச்சிருக்காங்க.
அம்மா வந்து பக்குவமானவங்க இல்லையா, அதனால எப்படி?
கேளுங்க. ம், வேகமாக அரைச்சிட்டாங்க. பேசக்குள்ள அரைச்சிட்டாங்க.
ஆ, சரிங்கம்மா, சந்தோஷம். பாப்பா பேர்?
You Malavika.
You Malavika. இதான் தமிழில் சொன்னீங்க. சரி பாப்பா, உங்கள் பேர்?
Yunisha.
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 Nisha.
சரிம்மா, எனக்கு புரிஞ்ச அளவுக்கு தமிழில் வச்சுக்கிறேன். சந்தோஷம்மா.